ஆம், நித்யா உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தவ தானே, நீங்கள் எவ்வாறு எந்த முறையில் கல்வி கற்றிருந்தீங்க, படிப்புகள் எவ்வாறு கற்றிருந்தீங்க, விளங்காட்டி என்ன முறையில் அதை விளங்குவதற்கு முயற்சிவீங்க என்று சொல்லி ஒரு உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
இந்த பாடசாலையில படிக்கிறேன்டா படிப்பு மட்டும் முக்கியம் இல்லை. என்ன முக்கியம் என்றா இந்த மூன்று விஷயங்கள் இருக்குது. படிக்கிற முறை, அப்ப பாடசாலையில எப்படி நீங்க நிப்பீங்க, எப்படி பிரசன்டா நிப்பீங்க, ஆசிரியர்கள் ஒரு ஆசிரியர்களை பற்றி சொல்லுறேன். ஆசிரியர்களும் மனிதர் தானே. அப்ப அவையிலும் ரொபோட்ட மாதிரி எல்லாம் அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளு அதே மாதிரி பார்க்க மாட்டாங்க. அதுக்காக என்ன முக்கியம் என்றால் ஆசிரியரோடு ஒரு நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்க வேணும், ஆசிரியரோட கதைக்க வேணும், ஆசிரியர் உங்களை விரும்பி இருக்க வேணும். அப்படி என்றால் தான் என்ன செய்தாலும் ஆசிரியர் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி அப்ப நல்ல கிரேட் வராது. அப்ப ஆசிரியர் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு முறை இருக்குது. சில ஆசிரியருக்கு அது விருப்பம், சில ஆசிரியர்களுக்கு இது விருப்பம். அது விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ன ஆசிரியருக்கு என்ன செய்தால் பிடிக்கும் என்று. அது செய்தால் ஓகே, அந்த ஆசிரியருக்கு கேள்வி கேட்டால் பிடிக்கும், அந்த ஆசிரியர்களுக்கு நிறைய எழுதினா பிடிக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆசிரியருக்கு வேறு வேறு முறை இருக்குது. அது விளங்கி கொண்டு அதே போல படிச்சு பாடசாலையில அப்படிதான் இருந்தால் அப்ப நல்ல கிரேட் வரும். அது முதல் ஆசிரியர் இந்த விருப்பம் படி இருக்க வேண்டும். அப்ப பாடசாலையில இந்த சோர்ந்து கொண்டு இருந்தால் என்ன செய்தாலும் ஒன்றும் வராது. இந்த பிரசண்டா இருந்து ஆசிரியர் பார்க்க வேணும், தலையாற்ற வேணும். அவைகளுக்கு நான் நிற்கிறேன், நான் உங்கள் நீங்க படிப்பிக்கிறத நான் கேட்கிறேன், எனக்கு படிக்க விருப்பம், அது அவைகளுக்கு சொல்ல வேணும். இந்த இப்படி பார்த்து கொண்டு நான் எனக்கு விளங்குது அந்த மாதிரி பார்க்க வேணும். அப்ப ஆசிரியர்கள் உங்களோட விருப்பமா இருக்கும். அப்ப அவைகளுக்கு உங்களுக்கு படிப்பிக்க விருப்பம், அவைக்கு உங்களுக்கு படிப்பிக்க விருப்பம் என்றால்தான் நல்ல கிரேட் வரும். அப்ப அவைகளுக்கு அதான் முக்கியம். அப்ப மூன்றாவது படிக்கிற விதம். சிலாக்கள் இந்த ஒரு டாபிக்கை பற்றி ஒரு பரீட்சை வருவதால் அந்த டாபிக்கை பற்றி எல்லாம் எழுதினால் ஒரு பேப்பர்ல அதை அப்ப எழுதின பிறகு வாசிக்கணும். அது ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்கள் அதை பாடமாக்குறதால் உங்களுக்குள்ள சொல்ல வேணும், அதை செய்து பார்க்க வேணும். அப்படிதான் செய்ய வேணும். மூளைக்கு ட்ரைனிங் கொடுக்க வேணும். அப்படி செய்யாட்டி பிரயோசனம் இல்லை. சும்மா வாசிச்சு கொண்டிருந்தால் மூளைக்கு ஏறாது.
நீங்களா கண்டுபிடிக்க வேணும் எப்படி செய்ய வேணும் என்று. நான் என்றால் எழுத மாட்டேன். ஆனா நான் முதலே இந்த வகுப்புல வீட்டு பாடம் செய்து எழுதி வச்சிருப்பேன் தானே. அப்ப அதை பார்க்கிறேன், வாசிக்கிறேன். அப்ப நான் எனக்குள்ள சொல்லி கொண்டிருக்கிறேன், சத்தமா சொல்ல வேண்டும். சத்தமா சொல்லினா அப்ப தெரியும் படிச்சுட்டு எனக்கு விளங்கிட்டு. அப்ப அதை சத்தமா சொல்லி கொண்டிருந்தால் அப்ப எனக்கு பாடம் என்ற மாதிரி. வேற என்ன முக்கியம் என்றால், ஒரு உதாரணமாக பயாலஜியா இருப்போம். பயாலஜி என்றால் எல்லாம் பாடங்கள் இல்லை, பயாலஜியில தான் ஆக கூட பாடமாக்க வேண்டும். ஆனா இவ்வளவு பாடமாக்கினாலும் எல்லாம் உடம்புல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பாடமாக்கினாலும் எல்லாம் தெரிஞ்சாலும் அது பிரயோசனம் இல்லை. எப்படி நான் இந்த டெஸ்ட்ல, எப்படி நான் இந்த பரீட்சையில இந்த நான் பாடமாக்கிறத எப்படி நான் எழுத வேண்டும், அது முக்கியம். ஒவ்வொரு ஒவ்வொரு பாடத்துக்கு வேறு ஒவ்வொரு ஒவ்வொரு முறை இருக்கிற பரீட்சையில அதை விளங்க வேண்டும். ஓகே, நான் ஜெர்மன் பாடத்துல இப்படி செய்ய வேண்டும், பயாலஜியில இப்படி எழுத வேண்டும். சும்மா பாடமாக்கினா காணாது, செய்தி பார்க்க வேண்டும். ஓகே, நான் இப்படி எழுத வேண்டும், அப்படி எழுத வேண்டும், அதுதான் முக்கியம். பாடமாக்குறது அது அந்த அளவு முக்கியம் இல்லை. ஆனா எப்படி நீங்க எழுத வேண்டும், எப்படி எந்த வசனங்கள் நீங்க எழுத வேண்டும், அதான் முக்கியம். அதான் கண பேருக்கு விளங்காது. சும்மா பாடமாக்கிட்டு இருந்தால் அப்ப சும்மா பாடமாக்கினதை எழுத வேணாம், ஆனா முக்கியமானதை எழுத மாட்டோம். ஏனென்றால் கூட எழுதினாலும் பிரயோசனம் இல்லை, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தர மாட்டோம். சும்மா தேவையில்லாததை எழுதினால். இந்த கேள்வி இருந்தால் அப்ப அந்த கேள்வி வாசிக்க வேணும், அப்ப யோசிக்க வேணும். ஓகே, ஆசிரியர் என்ன, அவருக்கு என்ன வேணும், நான் என்ன எழுத வேணும், என்ன என்ன கேட்கிறேன், அதை யோசிச்சுதான் எழுத வேணும். சும்மா இருக்கிறது எல்லாம் எழுத வேணும், அதை எழுதினா பிரயோசனம் இல்லை.
மிக அழகான விளக்கம்.
உண்மையிலே எங்களுக்கும் படிப்பிச்சு தந்திருக்கிறீங்க.
மிக அழகாக
கடைசியா சொன்னதை விட முதல் சொன்னது வந்து இன்னும் நல்லது. ஆசிரியரோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும்ன்றது அதுதான் இல்லை. இது இந்த ஆசிரியருக்கு விருப்பம் அவருக்கு தெரியணும். அவர் பிள்ளையில ஆசிரியர் விருப்பப்படுறாருன்னு தெரிஞ்சாதான் எங்களுக்கும் அந்த இது இருக்கும், மாணவர்களுக்கும் அந்த இருக்கும். அது முதலாவது சொன்னது.
பிரிச்சு கூட பாத்தீங்களா?
நல்ல நல்ல முறையில சொன்ன மூன்று முறையா இருந்து வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க நித்யா.
உணர்ந்து படிச்ச ஒரு மாணவி, தன்னை உணர்ந்து படிச்ச மாணவி, அதான் நமக்கு இந்த சிறப்பு.
ஆசிரியருக்கு படிப்பிக்க விருப்பம் வேணும். முதல்ல என்ன பார்த்தால் அப்ப அவர் நினைக்க வேணும், ஓகே எனக்கு இந்த பிள்ளைக்கு படிப்பிக்க விருப்பம், அந்த பிள்ளைக்கும் படிக்க விருப்பம். அதான் முதல் ஆசிரியர் வேணும். அதான் இப்ப சின்ன வகுப்புல என்றாலும் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு என்றாலும் அதிலே தொடங்க வேண்டும். சின்ன வகுப்புலே டீச்சர்மார் ஆசிரியர்மார் அவையில் ஒரு படம் வச்சிருப்பேன். நான் 10ஆம் வகுப்புல வந்ததுன்னா முந்தின காலத்தான் டீச்சர்மார் ஆசிரியர்கள் எனக்கு திருப்பி வந்தவர்கள். அப்ப அவள் சொன்னா, நீங்க தான் நித்தியா, நீங்க தான் அவ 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 ஒரு பதம் வச்சிருக்கணும். முதலிருந்து அந்த பதம் இருந்தால் அது மாறுற கஷ்டம். முதல்ல அவ யோசிச்சா, ஓகே இந்த பிள்ளை குழப்படி பிள்ளை, அந்த பிள்ளை படிக்காது, பிறகு எவ்வளவு படிச்சாலும் அந்த பதம் தான், அந்த முதலாவது பதம் தான் இருக்கும், ஞாபகத்துல இருக்கும். அதுக்கு முதல்ல இருந்து இந்த முதல் காலத்துல இருந்து முதல் தரம் இந்த ஆசிரியரோட கதைச்சால் அதுல இருந்தே நீங்க இந்த இந்த மரியாதையோட கதைக்க வேறும், ஆசிரியரோட சிரிச்சு கதைக்க வேறும், எங்க கண்டாலும் வணக்கம் சொல்ல வேறும், அதான் முக்கியம். இந்த படிப்பு விட இந்த ஆசிரியரோட நல்ல மாதிரி இருக்கிறது தான் முக்கியம். அது சின்ன வயதோட தொடங்கலாம்.
நன்றி அம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி நித்யா. அழகான ஒரு விளக்கத்தை தந்தீங்க. நன்றி ஜெயமலர் அவர்களை. நீங்கள் போட்ட கேள்வித்தான் அவரை அவ்வளவு கதைக்க வைத்திருக்கின்றது. மிக அழகாக பதில் தந்திருக்கிறீங்க. உண்மையில மிக சிறப்பு. நீங்கள் இந்த நேரத்துல கேட்டதும் உடனே ஓகே டீச்சர் நானும் இணைகிறேன் என்று சொல்லி இணைந்து சிறப்பிச்சிருந்தீங்க. உண்மையில உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் இந்த நேரத்தில் எங்களது வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவரது அம்மா எனது தமிழ் பாடசாலையில் ஒரு தமிழாசிரியராக சுகந்தினி ரவீந்திரன் அவர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த தருணத்துல சொல்லிக்கண்டு நாங்கள் ஈஸ்வரன் அண்ணா வந்து இணைந்திருக்கிறார். வணக்கம் ஈஸ்வரன் அண்ணா, வாருங்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம் சொல்லி வணக்கம் அதிபர் அவர்களே, வணக்கம் நித்யா அவர்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நானும் கூட இடையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். உங்களோட இந்த முயற்சி தற்போது இருக்கும் இந்த நிலைக்கு முன்னிலை பாடங்களும் வகுப்புகளில் நீங்க காட்டிய ஊக்கமும் அறிவும் தான் இந்த நிலைக்கு உங்களை கொண்டு வந்திருந்தது. இந்த நிலைக்கு வந்ததற்கு உங்கள் குடும்பம் பெரும்பான்மையான பங்கு பெறுகிறது, உங்கள் சூழல் பெறுகிறது, உங்கள் பாடசாலை ஆசிரியர், உங்கள் குழாம் நண்பர்கள் எல்லோரும் ஒரு ஒரு கூட்டாக அமைத்து உங்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அப்படியே உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றும் விரும்பி இப்படியான கெட்டித்தனமான மாணவர்களையும் படித்தவர்களையும் பட்டதாரிகளையும் எங்களுக்கு அறிமுகம் செய்த இந்த பாமுகத்துக்கு முதலில் நன்றி கூறி, நீங்களும் எதிர்காலத்தில் பட்டம் பெற்றவராக மட்டுமல்ல படித்தவராகவும் இருந்தாக வேண்டும் என்றும் விரும்பி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று முயற்சிப்பதை விட ஒரு கெட்டிக்காரியாய் இருப்பது ஒரு ஒழுக்கமான ஒரு மாணவியாக ஒரு மனிதராக சமூகத்தில் இருக்க வேண்டும் என்று முயற்சிக்காமல் ஒரு நல்லவராக படித்தவராக இருப்பதுதான் இயற்கையான ஒரு குணநலம். எனவே இயற்கையோடு சேர்ந்து நீங்கள் வாழ்ந்து சமூகத்துக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று வேண்டி முடிக்கிறேன் அம்மா. நன்றி, வணக்கம்.
சாந்தினி அக்கா, நீங்க கதைக்கிறது கேட்கல மைக். நன்றி.
ஆம், நன்றி நன்றி. மிக சிறப்பான நன்றி ஈஸ்வரன் அண்ணா. பெரியவர்களுடைய வாழ்த்துக்கள் எங்களது எளிய பிள்ளைகளுக்கு அவரது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும் என்று என் அன்பாய் தெரிவித்துக் கொண்டு, அடுத்து சக்தி ஸ்ரீசங்கர் இணைந்திருக்கிறீர்கள். வாழ்த்துவதற்கு ரெடியாக இருக்கிறீர்களா அல்லது அடுத்த நிகழ்வுக்கு இணைந்திருந்தவர்களோ தெரியவில்லை.
அனைவருக்கும் இந்நேர உற்சாக வணக்கம் கூறிக்கொண்டு.
வணக்கம் சக்தி ஸ்ரீ, பாருங்க.
நானும் கொஞ்ச நேரம் தான் கேட்க முடிந்தது. மிகுந்த வாழ்த்துக்கள் இந்த இளையவருக்கு. அழகான தமிழ் பேசுகிறீங்க. உங்களுடைய பெற்றோருக்கு முக்கியமாக பாராட்டுக்கள் போய் சேர வேண்டும். உங்களை இவ்வளவு தூரம் தமிழோடு ஒன்றித்து வாழ அவர்கள் மிகவும் மிகவும் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிகின்றது உங்களுடைய பேச்சிலிருந்து. மிகுந்த வாழ்த்துக்கள் நித்யா அவர்களே.
சத்யஸ்ரீ சங்கர் அவர்களே, இவர் அபிட்டுவ நோட்டு எடுத்த 0,0.8 சராசரி, அதனால் தான் இன்று இணைந்திருக்கிறார்.
அபிட்டுவ செய்து முடிச்சவாவா?
ஆமா ஆமாம், இப்பொழுது நேற்று புதன்கிழமை தான் இவருடைய பதில்கள் கிடைத்திருந்தன.
ஓ, என்ன நோட்டு எடுத்தவா?
0,8 டாச்சில 0.8 தமிழில்.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நித்யா, வாழ்த்துக்கள். அப்ப எங்களுக்கு மகள் தான் நீங்க, உங்களுடைய மகள், எங்களுடைய மகள் நீங்க. உண்மையிலேயே மிகுந்த சந்தோஷமா இருக்கின்றது. இப்படி எங்களுடைய பிள்ளைகள் இப்படி படித்து முன்னேறி வருவதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய உதவிகள் எனக்கு இப்படிப்பட்ட இளையவர்களிடமிருந்து நான் நிறைய உதவிகள் எடுத்திருக்கிறேன். அதனால தான் அந்த ஒரு உவகையாக இருக்கின்றது, பேருவகையாக இருக்கின்றது. இன்னும் இன்னும் பல பிள்ளைகள் இப்படி வர வேண்டும் என்றுதான் நானும் விரும்புகின்றேன்.
சாந்தினி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க கொண்டு வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தியமைக்காக மிகுந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் பாமுகத்திற்கும் நன்றி. அன்புடனும் நன்றியுடனும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 சத்யஸ்ரீ அவர்களே, நன்றி, வணக்கம். ஆம், அடுத்து நகுல் இணைஞ்சிருக்கிறீங்க. நகுல், வணக்கம். நகுல்.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம். நித்யாக்கா, நீங்கள் அதை சிறப்பாக செய்திருக்கிறீங்க. 0,8 ஒரு பெரிய விடயமாகும் அவிச்சோ விடயம். இந்த இப்படியான சிறப்பான விடயம் நல்லா கஷ்டம் இல்லை, எல்லாத்துக்கும் Anschluss. அதுக்காக அதனால உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இப்படி சிறப்பாக செய்திருக்கிறது. இத்துடன் உங்களுடைய ட்ரீம் ஜாப், அந்த கனவு வேலை நீங்க நிச்சயமாக அதை செய்வீங்க என்று அதுக்காக உங்களுக்கு வாழ்த்து கூறி சிறப்பான வாழ்த்து கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நகுல், மிக்க நன்றிகள். ஆம், மிக அழகாக எல்லோரும் இணைந்து வாழ்த்துக்களை தந்தமைக்கு மீண்டும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், நித்யா அவரே, உங்களது நாங்கள் நிறைவே செய்யலாம் நினைக்கிறேன். உங்களோட நிறைவான உரிய ஒரு நிறைவான கருத்தை தாங்கும். இன்னும் நிறைவான நாங்கள் நிறைவு செய்வோம். உங்களுடைய நிகழ்வை நிறைவு செய்ய போகிறோம். ஆம், நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
என்ன சொல்ல போறேன்? நன்றி. நான் இங்க இந்த படிப்பு பற்றி இங்க சொல்லலாம் என்று மாணவர்களுக்கு நான் சொல்றேன், ஆசிரியரோட மரியாதையோட இருங்கோ. படிக்கிறேன்னா நீங்க கண்டுபிடிக்க வரும் என்ன வகை எப்படி படிச்சா உங்களுக்கு வேலை செய்யும். சில கண்ணோட படிச்சால் அவைக்கு வேலை செய்யும். சில நேரம் கேட்டுக்கொண்டிருந்தால் அவைக்கு சரி வரும். அதுக்காக ஒவ்வொரு ஒவ்வொரு கண்டுபிடிக்க வரும் அவைக்கு எப்படி படிச்சால் எப்படி சரி வரும் என்று. அதோடு நான்
நன்றி. நீங்கள் வாழ்த்திய ஆக்கள் எல்லோரும் பெரியவர்களுக்கும் ஒரு நன்றி நீங்கள் சொல்லி சேர்த்து சொல்லுங்கள் எல்லோருக்கும். அப்போ தனியே தனியே சொன்னீங்க, ஒரு சேர்த்து எல்லோருக்கும் நன்றி சொல்லுங்க.
எல்லாருக்கும் உங்க வாழ்த்துக்களுக்கு நன்றி. எனக்கும் நல்லா இருக்குது எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்ல, அதுக்கும் எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நித்யா, மிக்க நன்றிகள். இணைந்து இந்த நேரத்துல வந்து உங்களது அனுபவத்தை பகிர்ந்தமைக்கு மீண்டும் நன்றிகள் கூறிக்கொள்கிறேன். ஆம், இன்றைய முட்டத்து மலர்ல ஒரு சிறப்பு சிறிய நிகழ்வாக ஒழுங்கு செய்து தந்த வாணியக்காக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதனை தொகுத்து வழங்கிய தர்ஷினி அவர்களுக்கு நன்றி. இந்த நேரத்திலே இடம் தந்த ஜெயமலர் அவர்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு வாழ்த்திய உறவுகள் அனைவருக்கும், நீவிஸ் பிலிப் அவர்கள், ஜியா நடேசன் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், சிவமணி புவனேந்திரன் அவர்கள், நகுலாவதி தில்லை தேவன் அவர்கள், ஜெயமலர் ஜெயம் அவர்கள், பத்மினி கமலநாதன் நினைக்கின்றேன், கமலகாந்தன் அவர்கள், ஈஸ்வரன் அண்ணா அவர்கள், சக்தி ஸ்ரீசங்கர் அவர்கள், நகுல் அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். தர்ஷினி, மிக்க நன்றிகள். நன்றி, வணக்கம். நன்றி நித்யா.
நன்றி.
நன்றி, மிக்க நன்றி, மிக்க மிக்க நன்றி.